ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இது கிழங்கு பற்றின அப்டேட்டு தான். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு கொட்டைக்குழி தான். நான் இப்போ அந்த கொட்டைக்குழியை காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் கிழங்கு வீடியோ போட்டிருந்தோம்ல, அதில் எந்த ரெவன்யூவுமே அப்டேட் பண்ணல. லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட் டைம் இதை விட கொஞ்சம் பெருசு அந்த கொட்டைக்குழி இமேஜ் காட்டுறேன். அதில் வந்து 10 மூடை கிழங்கு வந்து நம்ம பிடுங்கியிருக்கோம். மொத்தம் 10 நாள் 10 மூடை கிழங்கு கொட்டைக்குழி ஃபுல்லாக காலி. அந்த 10 மூடை கிழங்கும் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ரேட்டு போச்சு. அது என்னங்கிறது எல்லாமே நான் வந்து கால்குலேட் பண்ணிட்டேன். ஸோ வந்து இப்போ இந்த வீடியோவை அட்டாச் பண்ணி அந்த டீட்டெயில்ஸோடு உங்களுக்கு நான் வந்து அதை அப்டேட் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா அதுக்கு இப்போ நம்ம அதே அப்போவே போட்டது தான். அதை போட்டு ஒரு மாதம் கழித்து இதை போட்டது இந்த கொட்டைக்குழி. இப்போ இதில் வந்து நம்ம வந்து இந்த கிழங்கு நம்ம பிடுங்கி இதிலேருந்து ரெவன்யூ எடுக்க போகிறோம். ஸோ வந்து அந்த அப்டேட்ஸை நான் இந்த வீடியோவுக்கு அப்புறமா ஆட் பண்ணுறேன். Okay friends, bye. Friends எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் உங்களுக்கு இன்கம் டீட்டெயில்ஸை தெளிவாக சொல்கிறேன். நம்ம பார்த்தீங்கன்னா மார்ச் 1ஆம் தேதியிலேருந்து கிழங்கு போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மார்ச் 1ஆம் தேதி தான் ஃபஸ்ட்டு மூட்டை வந்து நம்ம இது பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா 80 கேஜி, அதாவது மொத்தம் நம்ம கொண்டு போன கிலோட 80 கிலோ. அது 35 ரூபா ரேட்டில் போயிருக்கு. 35 ரூபா ரேட்டில் போயிருக்கு. பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2800 ரூபா 1ஆம் தேதி நம்ம போட்டது. அது மாதிரி பாருங்கள், 2ஆம் தேதி வந்து 90 கிலோ 40 ரூபா ரேட்டில் போயிருக்கு. 3ஆம் தேதி வந்து 75 கிலோ வந்து பார்த்திங்கன்னா 42 ரூபா. 4ஆம் தேதி 86 கிலோ போட்டிருக்கோம், 37 ரூபா ரேட்டில் போயிருக்கு. 5ஆம் தேதி பார்த்திங்கன்னா 93 கிலோ 35 ரூபா ரேட்டில் போயிருக்கு. 6ஆம் தேதி 70 கிலோ போட்டிருக்கோம், 33 ரேட்டில் போயிருக்கு. 7ஆம் தேதி பார்த்திங்கன்னா 50 கிலோ போட்டிருக்கோம், 40 ரூபா ரேட்டில் போயிருக்கு. 8ஆம் தேதி 90 கிலோ போட்டிருக்கோம், 42 ரூபா ரேட்டு. 9ஆம் தேதி 60 கிலோ போட்டிருக்கோம், 37 ரூபா ரேட்டு. 10ஆம் தேதி பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு நம்மகிட்ட இருக்க மொத்த கிழங்கையும் 10ஆம் தேதி ஃபைனல் பண்ணி 110 கிலோ, அது 39 ரூபா ரேட்டில் போயிருக்கு. பார்த்திங்கன்னா 10 நாள் 10 மூடைகள் போட்டிருக்கோம். மொத்தம் பார்த்திங்கன்னா 10 நாள் வந்து நம்ம கிழங்கு போட்டிருக்கோம். 10 நாளில் அந்த கிழங்கு குழி வந்து காலி ஆகிட்டு. இது பார்த்திங்கன்னா டோட்டலாக கேஜி டோட்டலாக நம்ம எத்தனை கிலோ போட்டிருக்கோம்னு பார்த்திங்கன்னா 804 கிலோ. அது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு அமௌண்ட்டு. சில நாள் ரேட்டு குறையும், சில நாள் கூடும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா 35 தான் ஆவரேஜ். 35 அப்புறம் 33, அது கீழே போகலை. 42 ரூபா, 42க்கு மேலே பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலேயே நம்ம கிழங்கு போகலை. அங்கே பார்த்தீங்கன்னா 50, அந்த 50 ரூபாய்க்கெல்லாம் வந்து கிழங்கு போச்சு. 50, 55 அந்த ரேட்லலாம் கிழங்கு போச்சு. இப்போ நம்ம கிழங்கு பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் இந்த ரேட்டில் தான் போயிருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எனக்கு ஒரு ஒரு அமௌண்ட்டு. அது போக பார்த்தீங்கன்னா கமிஷன் உண்டு. கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா 10% கிழங்கு ஏலக்கடை இருக்குல்ல, அந்த கடைக்காரங்க 10% கமிஷன் எடுத்துப்பாங்க. மொத்தம் பாருங்கள், மொத்தம் வந்து நான் 10 நாள் பில்லையும் கூட்டி மொத்தம் பார்த்தீங்கன்னா மொத்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா. 30,000 ரூபா வந்து நம்ம வந்து இந்த கிழங்குல வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம்.
10 அந்த ஒரு கொட்டைக்குழி ஃபுல்லாக நமக்கு பிடிங்கி காலி பண்ணி 30,000 ஏர்ன் பண்ணியிருக்கோம். மொத்தம் 804 கிலோ. மொத்தம் பார்த்தீங்கன்னா 804 கிலோ போட்டிருக்கோம். ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேருக்குன்னா அதான் 35 ரூபா, 42 ரூபா வந்து ஹையஸ்ட்டு. ஓகேவா? மொத்தம் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம்? 10% கமிஷன். அதாவது ஒரு ஒரு பில்லுக்கும் வந்து 10 10% கமிஷன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2800 ரூவாலேருந்து 10, இந்த 3000 ரூபாலேருந்து 10. ஸோ நான் மொத்தமாக உங்களுக்கு கால்குலேட் பண்ணி கமிஷன் போட்டோன்னா ரொம்ப குழம்புங்கிறதுக்காக மொத்தமாக உங்களுக்கு கால்குலேட் பண்ணி 30,000 ரூபா அமௌண்ட்டில் 3058 ரூபா கமிஷன் போக மீதி 27,000 ரூபா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ராஃபிட்டு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 27,000 ரூபா வந்து நமக்கு ப்ராஃபிட்டு. இந்த கொட்டைக்குழி வந்து போடுறதுக்கு நம்ம எவ்வளோ செலவு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 4 ஆள் வச்சு நம்ம போட்டிருக்கோம். ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 800 ரூவா சம்பளம் கொடுத்து இந்த கொட்டைக்குழி வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், பனைமரம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட உள்ளது. இந்த பனம் கொட்டைகள் எல்லாமே வந்து நம்மளே வந்து பிறக்கி நம்மளே பனைமரத்துலேருந்து எடுத்து நம்மளே இந்த குழி வரைக்கும் போட்டாச்சு. அது மொத்த வேலையும் நம்மளே பண்ணியாச்சு. நம்ம வண்டி இருந்ததுனால நம்ம அதில் எடுத்து போட்டாச்சு. அந்த 4 பேருக்கு சம்பளம் வந்து 800 ரூவா. 4 8 24, 2400 ரூவா. அதாவது நீங்கள் நம்ப முடியுதாங்கிறது தெரில. 2400 ரூவா மட்டுமே அந்த சம்பளம் கொடுத்து அந்த கொட்டைக்குழி ரெடி பண்ணி கிட்டத்தட்ட 6 மாதம். 6 மாதம் வந்து அதில் என்ன செலவு பண்ணிடுவோம்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி அதில் வந்து மருந்து மட்டும் போட்டிருப்போம். அது கூட செலவெல்லாம் இல்லை. ஒரு 1000 ரூபா கூட மேக்ஸிமம் அந்த இடத்துக்கு நம்ம செலவு பண்ணியிருக்க மாட்டோம். தண்ணி மட்டும்தான் ஊற்றிருக்கோம். தண்ணி மட்டும் ஊற்றி 2500 வச்சுக்கோங்களேன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இதில் வந்து நம்மளால் 30,000 ரூபா சம்பாதிக்க முடியும் அப்படின்னா அப்போ நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இது எதை வச்சு? வெறும் பனங்கிழங்கை வச்சு பாருங்கள். வெறும் பனங்கிழங்கை வச்சு 6 மாதத்தில் 6 மாதம் கழித்து அதை வந்து நம்ம வந்து 30,000 ரூபா ப்ராஃபிட்டு நம்மளால் எடுக்க முடியுதுங்கிறத நீங்கள் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறேன். இதில் எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லை. போன ரேட்டு போட்ட எடை பார்த்துக்கோங்க, என்னென்ன ரேட்டில் போயிருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஓவராலாக பாருங்கள். ஓவராலாக ப்ளஸ் பண்ணி 30,000 ரூபா. அதில் 10% கமிஷன் அவங்களுக்கு, 3058 ரூபா அவங்களுக்கு கமிஷன் போக மீதி 27,000 ரூபா நம்ம கையில். நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் பாருங்க, 2500 ரூபா வச்சுட்டிங்கன்னா 25,000 ரூபா. ஒரு கொட்டைக்குழியில் நம்மளால் 25,000 ரூபா லாபம் எடுக்க முடியுது. நம்ம வந்து நெக்ஸ்ட் டைம் இதை பேசிக்காக வச்சு 10 கொட்டைக்குழி நம்ம போட போகிறோம். 10 கொட்டைக்குழி போட வச்சா நம்ம 2 லட்சம் மேலே நம்மளால் லாபம் எடுக்க முடியாது. இதை வந்து நம்ம கண்ணால் நம்ம பார்த்துருக்கோம். நான் உங்களுக்கு கிழங்கு பிடுங்கின எல்லா அப்டேட்டும் கொடுத்துருக்கேன். வீடியோ ப்ராப்பராக வந்து எடுத்து போட முடியல. ஸோ என்னென்னு நான் ப்ராப்பராக போடுறேன், பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து ட்ரூத்து. டோட்டல் அமௌண்ட்டு 30,587 ரூபா. அதில் கமிஷன் அவங்களுக்கு 3058 ரூபா போக நமக்கு வந்து 27,529 ரூபா வந்து இந்த கிழங்குனால கிடச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேற்கொண்டு தகவல் வேணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Bye friends.